அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. ஒரு மனிதன் ரொம்ப சாதாரணமாக இருக்கானேன்னு அவனை சாதாரணமாக எடை போடக்கூடாது. ஒரு கார் கம்பெனியில் ஒரு இளம் வயது இன்ஜினியர் ஒருத்தர் என்ன பண்ணார், ஒரு அழகான அற்புதமான ஒரு காரை வடிவமைச்சார். இந்த காரை பார்த்தவங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க, சூப்பராக வடிவமைச்சிருக்காரு, இந்த கார் வந்து நல்ல விற்பனைக்கு போகும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த கார் கம்பெனி ஓனருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த காரை. சரி ரைட் ஓகே, நாளைக்கு இந்த காரை வெளியே எடுத்துருவோம் அப்படின்னு எல்லாம் பூர்த்தி பண்ணி வெளியே எடுக்கிற நேரம் பார்த்திங்கன்னா, அந்த கார் வந்து அந்த கம்பெனிலேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு வாயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாயிலை விட ஒரு இன்ச்சு கூடுதலாக இருக்குது. ஆஹா என்னடா பண்ணுறதுன்னு ஆளாள் ஒரு ஒரு யோஜனை சொல்கிறாங்க. எல்லா யோஜனையும் பார்த்திங்கன்னா அந்த காரை டேமேஜ் பண்ணி எடுக்கிற மாரி தான் யோஜனை சொல்கிறாங்க. காரை வெளியே கொண்டு வர்றதுக்கான யோஜனையே இல்லை. என்ன செய்கிறதுன்னு அந்த இன்ஜினியரு கம்பெனி ஓனர் எல்லாம் யோசிக்கும்போது அந்த கம்பெனியில் ஒரு பியூன் இருக்கான். சும்மா எடுபடி வேலை பார்த்துட்ருக்க ஒரு ஆள் இருக்கான். அவன் வந்து தயங்கி தயங்கி வந்தான். கொஞ்சம் வயதானவர் அவர். கொஞ்சம் தயங்கி தயங்கி வந்து, ஐயா நான் ஒரு யோஜனை சொல்லட்டுமா அப்படின்னா. எல்லாரும் அவனை முறைச்சி பார்த்தாங்க. ஆனால் கம்பெனி ஓனர் மட்டும், வாப்பா நீ என்ன யோஜனை சொல்ல போகிற, நீ நல்ல யோஜனை சொன்னீன்னா உனக்கு நான் தனியாக ஒரு லட்ச ரூபா தர்றேன் அப்படின்னாரு. அவர் ரொம்ப மகிழ்ச்சி ஆகிட்டார் அந்த பெரியவர். அந்த பியூன் என்ன பண்ணார், ஒன்றும் இல்லைங்கய்யா, நாலு டயரோட காற்றை கழட்டி விட்டிங்கன்னா கார் ஒரு இன்ச்சு உட்காந்துரும், அழகாக காரை வெளியே எடுத்துடலாம், காருக்கு எந்த டேமேஜும் வராதுன்னாரு. எல்லாருக்கும் ஆச்சரியமாக போச்சு. இந்த யோஜனை நமக்கெல்லாம் வள்ளின்னு அந்த இன்ஜினியரும் ஆச்சரியப்பட்டான், ஓனரும் ஆச்சரியப்பட்டான். கார் டயர் காற்றெல்லாம் பிடுங்கிட்டு காரை வெளியே எடுத்தாங்க. வெளியே எடுத்த உடனே சொன்னது போல் ஓனர் என்ன பண்ணார், அந்த பியூனுக்கு ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து அவனை கௌரவிச்சார். அதனால் யார் நல்ல ஐடியா சொன்னாலும் சரிங்க, ஐடியா நல்லா இருந்தால் எடுத்துக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். சூப்பர். எப்படிங்க சூப்பரான வெற்றி கிடைக்கும். நமக்கு வேண்டியது ஐடியா தானே, அதை யார் சொன்னான்னு. ஓகே, நன்றி, வணக்கம்.